இயல் ஒன்பது, இலக்கணம், தொகைநிலைத் தொடர். சொற்கள் சேர்ந்து பொருள் தருவது சொற்றொடர் எனப்படும். இதனை தொடர்மொழி என்றும் கூறுவர். சொற்றொடர்கள் இரண்டு வகைப்படும். அவை சொற்றொடர்கள் தொகைநிலைத் தொடர், தொகாநிலைத் தொடர். தொகைநிலைத் தொடர். பெயர்ச்சொல்லோடு பெயர்ச்சொல்லும் பெயர்ச்சொல்லோடு வினைச்சொல்லும் வேற்றுமை முதலாகிய அறுவகை புணர்ச்சியிடத்தும் அவற்றின் உருபுகளுக்கு இடையே மறைந்து இரண்டு முதலாக பல சொற்கள் தொடர்ந்து ஒரு சொல் போல வருவது தொகைநிலைத் தொடர் எனப்படும். வினைச்சொல்லுடன் வினைச்சொல் சேர்ந்து தொகைநிலைத் தொடர் வராது. தொகைநிலைத் தொடர் ஆறு வகைப்படும். அவை தொகைநிலைத் தொடர். ஒன்று வேற்றுமைத் தொகை, இரண்டு வினைத்தொகை, மூன்று பண்புத்தொகை, நான்கு உவமைத்தொகை, ஐந்து உம்மைத்தொகை, ஆறு அன்மொழித்தொகை. வேற்றுமைத் தொகை. இரு சொற்களுக்கு இடையே இரண்டு முதல் ஏழு வரை உள்ள ஆறு வேற்றுமை உருபுகளும் மறைந்து வருவது வேற்றுமைத் தொகை எனப்படும். சான்று: நிலங்கடந்தான். ஐ இரண்டாம் வேற்றுமைத் தொகை. தலை வணங்கினான். ஆல் மூன்றாம் வேற்றுமைத் தொகை. இனியன் மைந்தன். கு நான்காம் வேற்றுமைத் தொகை. ஊர் நீங்கினான். இன் ஐந்தாம் வேற்றுமைத் தொகை. அகிலன் கை. அது ஆறாம் வேற்றுமைத் தொகை. குகை நுழைந்தான். கண் ஏழாம் வேற்றுமை தொகை. வினைத்தொகை. இரண்டு சொற்களுக்கு இடையே காலம் காட்டும் இடைநிலைகளும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வருவது வினைத்தொகை எனப்படும். பகுதி கட்டளை வினையாக வரும் மூன்று காலங்களுக்கும் பொருந்துமாறு வரும். சான்று: சொல்.
சொல் பாய்ப்புலி, ஊறுகாய். இறந்த காலம் பாய்ந்த புலி, ஊறிய காய். நிகழ்காலம் பாய்கின்ற புலி, ஊறுகின்ற காய். எதிர்காலம் பாயும் புலி, ஊறும் காய். பாய்ப்புலியும் ஊறுகாயும் மூன்று காலங்களுக்கும் பொருந்தி வந்துள்ளது. மூன்று காலங்களும் மறைந்து வருவதால் இதனை காலம் கறந்த பெயரெச்சம் என்பர். பண்புத்தொகை இரண்டு சொற்களுக்கு இடையே ஆகிய, ஆன என்னும் பண்பு உருபுகள் மறைந்து வருவது பண்புத்தொகை எனப்படும். செம்மண், செம்மையாகிய மண். கரும்பலகை, கருமையாகிய பலகை. இது வண்ணம், வடிவு, அளவு, சுவை ஆகிய பொருள்களில் வரும். சான்று: வண்ண பண்புத்தொகை செந்தாமரை. வடிவ பண்புத்தொகை வட்டக்கல், சதுரப்பலகை. அளவு பண்புத்தொகை முத்தமிழ் முக்கோணம். சுவை பண்புத்தொகை துவர்க்காய் இன்சொல். இரு பெயரொட்டு பண்புத்தொகை. இரண்டு பெயர் சொற்கள் ஒன்றாக வந்து முதலில் உள்ள பெயர் சிறப்பு பெயராகவும் அடுத்துள்ள பெயர் பொது பெயராகவும் வந்து இடையே ஆகிய என்னும் பண்புருபு மறைந்து வருவது இரு பெயரொட்டு பண்புத்தொகை எனப்படும். சான்று: சாரை பாம்பு, தென்னை மரம், அகத்திக்கீரை, பனை மரம். இவற்றில் சாரை, தென்னை, அகத்தி, பனை என்பன சிறப்பு பெயர்களாகும். பாம்பு, மரம், கீரை என்பன பொதுவான பெயர்களாகும். உவமைத்தொகை இரண்டு சொற்களுக்கு இடையே போல, போன்ற, அன்ன, மான, புரைய போன்ற உவம உருபுகள் மறைந்து வருவது உவமைத்தொகை எனப்படும். சான்று: மலரடி, பவளவாய். உம்மைத்தொகை. உம் என்னும் இடைச்சொல் இரண்டு சொற்களுக்கு இடையே மறைந்து வந்து பொருளைத் தருவது உம்மைத்தொகை எனப்படும். இது எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவை பெயர்களிலும் வரும். சான்று: ஒன்றேகால் கபிலபரணர் எண்ணல். ஐந்தரை கிலோ கழஞ்சேகால் எடுத்தல். நாழியாளாக்கு மூன்றரை லிட்டர் முகத்தல். நான்கரை மீட்டர் சாணாங்குலம் நீட்டல். அன்மொழித்தொகை. வேற்றுமை தொகை முதலிய ஐவகை தொகைநிலைத் தொடர் மொழிகளுக்கு புறத்தே அவை அல்லாத பிற மொழிகள் மறைந்து வருவது அன்மொழித்தொகை எனப்படும். சான்று: வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை. பொற்கொடி நடந்தாள். வினைத்தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை. சுடுகதிர் எழுந்தான். பண்புத்தொகை புறத்துப் பிறந்த அன்மொழித்தொகை. இன்மொழி பேசினாள். உவமைத்தொகை புறத்துப் பிறந்த அன்மொழித்தொகை. தேன்மொழி நடந்தாள். உம்மைத்தொகை புறத்துப் பிறந்த அன்மொழித்தொகை. உயிர்மெய் இருநூற்று பதினாறு.